நம்ம ஆன்மா பிரிஞ்ச பிறகு எங்கே போகும், என்ன செய்யும், இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. பட் ஆன்மாக்கள் இருக்காங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மாந்திரிகம் செய்கிறவங்கன்னாவே அவங்கள பார்த்தாலே மக்கள் பயப்படுவாங்க. ஒரு 10 பேர் சேர்ந்து நம்ம ஓமங்கிற வார்த்தையை உச்சரிச்சானாகோ அந்த பிளேஸே ஷேக் ஆகும். இந்த மந்திரங்களால் பஞ்சபூதங்களை ஒரு கோர்பாட்டில் நம்மளோட கண்ட்ரோலில் நம்ம நிப்பாட்ட முடியும். காத்தே நுழையாத பகுதியில் ஒரு பொருள் அசைவு கொடுக்குதானா அப்போ அங்கே வேற ஏதோ செயல்கள் இருக்குது. தன்னோட உடலை விட்டு ஆன்மா பிரித்து கூடு விட்டு கூடு பாயிருதுன்ற கான்செப்ட் கொண்டு போயிருக்காங்க. அந்த அவங்களோட உடம்ப முதல்ல எந்தோட உயிரினமோ ஆன்மாவும் வந்து சேர்ந்துடக்கூடாதுன்னு இந்த மந்திரக்கட்டு போட்டு சேஃப்டி பண்ணி வச்சுட்டு அவங்க வந்து அந்த உடலை விட்டு ஆன்மா மட்டும் ட்ராவல் பண்ணுமா, எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணும், எங்கே ட்ராவல் பண்ணோன்னு யாருக்குமே தெரியாது. ஹெவியாக பெய்யக்கூடிய மழையை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. மின் கற்கள் வந்து விழும்போது அந்த ஓமுங்கிற பிராணாயத்தை கொடுத்து அந்த கல் வேறு இடத்துல போய் விழுகிற மாதிரி ஒரு ப்ரொடெக்டிவ் பண்ணியிருக்காங்க. வீட்டு கூடு பாயறதுக்கு மாந்திரீகத்துக்குள்ள வந்து சாத்தியம் இல்லாதங்கிறது ஒன்றும் இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா புதுக்கோட்டை nasim amma கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம்மா,
வணக்கம். ஆன்மீக கிளாஸ்னேங்க நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? இந்த மாந்திரீகத்தை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கும். மாந்திரீகம் அப்படின்னா என்ன?
இப்போ manthireegam அப்படின்னாவே எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிற விஷயம் என்னென்னா, மந்திரவாதிங்கன்னாவே மோசமானவங்க அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன்.
பேரே பயங்கரமா இருக்குல்ல, மாந்திரீகம் அப்படின்னா அப்படித்தானே நினைப்பாங்க.
இல்லை இல்லை, மாந்திரிகம் செய்கிறவங்கன்னாவே அவங்கள பார்த்தாலே மக்கள் பயப்படுவாங்க. பட் இப்போத்தி ஜென்ரேஷனுக்கு வந்து அவங்கள கண்டுக்க மாட்டாங்க, ஓகேவா? பட் மாந்திரீகங்கிறது சொல் எங்கேருந்து உருவாச்சு, ஏன் நம்ம மூதாதையர்கள் கண்டுபிடிச்சாங்க, அது எதுக்காக பயன்படுத்தினாங்கங்கிறது தான் இங்கே முக்கியமான கொஷன், ஓகேங்களா?
ம்
இந்த மாந்திரீகங்கிற விஷயத்தை எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா, மாந்திரீகம்னா மந்திரம்.
மந்திரம்.
ஓகே, இந்த சொல்லுக்கு இந்த சொல்லுக்கு மேட்ச் ஆகுது பாருங்க, மாந்திரீகம் மந்திரம். ஓகே, அப்போ இந்த மந்திரத்தை நம்ம ஒரு ஓம் பிராணாயாமம் இருக்கு இல்லையா, அது உச்சரித்தா என்ன வைப்ரேட் கிடைக்கும் அப்படிங்கிறது யோசிச்சிருக்காங்க சித்தர்கள். அப்போதைக்கெல்லாம் அந்த காலத்து ஜோதிடர்களோ சித்தமார்களோ இது என்னென்னா, பூமியில் வந்து அதிகமான மழை பெய்யுறது, இல்லை அதிகமான வெயில் அடிக்கிறது, இல்லை பூகம்பம் வர்றது, இந்த மாதிரி வித்தியாசமான நோய்கள் பரவுறது. அப்போ எல்லாம் சொல்லுவாங்கல்ல, எப்படி சொல்கிறது, கால்ரா வந்துருச்சு, வயிற்றுப்போக்கு, வாந்தி வந்துருச்சு, அதுக்கெல்லாம் தனித்தனி பேர் வச்சுருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த சிக்கன் பாக்ஸ், அம்மை. ஓகே, அம்மைங்கிறதெல்லாம் ஒரு தொத்து நோய் மாதிரி, ஒருத்தருக்கு வந்துச்சுன்னா வீட்டில் எல்லாருக்கும் வரும்ங்கிற மாதிரி. அப்போதைக்கு மெடிசன் இல்லாத ஒரு காலகட்டத்தில் இது வந்து என்ன மாதிரி பயன்படுத்தியிருக்காங்கன்னா, இந்த மந்திரங்களை வச்சு நம்ம ஏதாச்சும் பண்ண முடியுமா, இயற்கை சீற்றத்தை கட்டுப்படுத்த முடியுமா, ஓகே, பிரயோகம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னும் போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பிராணாயாமம் பண்ணும்போது ஓமுங்கிற மந்திரத்தை உச்சரித்து ஒரு மூலிகை சாரோ இல்லை மூலிகையோ அதை நல்லா நுணுக்கி அப்ளை பண்ணும்போது அந்த பூமியை அதிர்வலைகள் கொடுத்துச்சான்.
ஓகே.
ஓகே, சத்தமாக உச்சரிக்கும் போது என்ன ஆகும், ஒரு 10 பேர் சேர்ந்து நம்ம ஓமங்கிற வார்த்தையை உச்சரிச்சான்னாகும் அந்த பிளேஸே ஷேக் ஆகும்.
கண்டிப்பா.
ஓகேங்களா? அவ்வளோ சத்தமாக இருக்கும்.
ம். ம்.
அங்கே அந்த பில்டிங்கே வந்து அந்த பூமியை அதிர்வும்.
ம்.
ஓகே, அப்போது சரி ஓகே, இதில் வந்து நம்ம ஓமுங்கிற வேர்டை வச்சு நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை கட்டுப்படுத்த முடியும்.
ம்.
அது எந்த விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, காற்றை வந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு ஆக்சிஜன், நல்ல ஆக்சிஜன், தூய்மையான காற்றா நம்ம அதை கிளியர் பண்ண முடியுங்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே. ஓகே.
சரியா?
ம்.
சரி ஓகே, இந்த மாதிரி மந்திரங்கள் வச்சு வேறு எதனா நம்ம பயன்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 எழுத்து பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாயா.
சரி. ஓம் நம சிவாய. ம்.
ஓகே, நமச்சிவாயா நான் எடுத்துக்கிட்டானா ஒரு நாதஸ்வரம் உருவாகும்.
ம். ம்.
அந்த நாதத்தில் வந்து பாம்பு வந்து மகுடி ஊதுனா என்ன ஆகும்?
ம்.
அது காது இருக்கா? இல்லை.
இல்ல.
ஆனால் அந்த மகுடி ஊதுனா அது அசையாமல் நிற்கும். அப்போ அதுங்களை விலங்குகளை மயக்கக்கூடிய ஒரு விஷயத்த அதில் பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ இது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கட்டுப்படுத்தும் போது பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்த முடியும். ஓகேங்களா? இந்த மந்திரங்களால் பஞ்சபூதங்களை ஒரு கோர்பாட்டில் நம்மளோட கண்ட்ரோலில் நம்ம கொண்டுட்டு நிப்பாட்ட முடியும்.
கொண்டு வந்து நிப்பாட்ட முடியும். ஓகே. ஓகே.
அந்த சீற்றம் வரும்போது நம்ம இதை பிரயோகம் படுத்தினோம்னாக்கா அந்த சீற்றத்தோட தாக்கத்தை நம்ம வந்து குறைக்க முடியும். அப்படிங்கிறதுக்காக அவங்க ஒரு ஒரு 100 101 பேர் வந்து கும்பலாக செஞ்சு அதை பிரயோகப்படுத்துகிறாங்க.
ம்ஹும்.
ஓகே, அப்படி பிரயோகப்படுத்தும் போது இதனால் ஹெவியாக பெய்யக்கூடிய மழையை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க.
சரிங்களா? அப்போ எரிகற்கள் வருது இல்லையா, மின் கற்கள் வந்து விழும்போது அந்த கற்கள் வந்து கடலில் விழுறது அளவுக்கு அதிர்வுகள் இந்த ஓமுங்கிற பிராணாயத்தை கொடுத்து அந்த கல் வேற இடத்துல போய் விழுகிற மாதிரி ஒரு ப்ரொடெக்டிவ் பண்ணியிருக்காங்க.
ஸோ எல்லாத்துக்கும் மூல மந்திரம், மூல காரணம் ஓம் அப்படிங்கிறது சொல்றீங்க. Okay okay.
அந்த மந்திரங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே இன்க்ரீஸ் பண்ணும்போது நம்மளுக்கு அதனால என்னென்ன செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது சித்தர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ நீர், நெருப்பு, ஆகாயம், பூமி இது எல்லாமே சேர்ந்து நம்ம உடலில் இருக்கிற ஒரு ஆற்றல். ஓகே, அதையும் சேர்த்து நம்ம அதுக்குள்ளே இணைக்கும் போது ஒரு நம்மளுக்குள்ள ஒரு எப்படி சொல்கிற ஒரு வைப்ரேஷன் உருவாகும். நம்ம சுற்றிலும் ஒரு ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கிளாஸ், நம்மளுக்கே தெரியாத ஒரு கிளாஸ் ஃபார்ம் ஆகுங்கிறது அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓகே. ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, ஓம் அதை வச்சு தான் எல்லாம் செயல்படுது. நமச்சிவாய அப்படியே அதை வச்சுட்டு நம்ம சுற்றி இருக்க நிலம், நீர், காற்று, ஆகாயம், பூமி இதை வச்சு தான் போதும். மெயினாக கடவுள் சொல்லுவாங்களே, ஒரு மாந்திரிகத்தை ஃபாலோ பண்ணுறவங்க கடவுளை ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுக்குன்னு முக்கியமாக கடவுள் இருக்கா இல்லை அதுக்கு வந்து இந்த 5 பூதங்கள் போதும் அப்படிங்கிறத?
ஆமாம். இல்லைம்மா, நம்ம இந்த 5 பூதங்களை தான் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்
கடவுளை இது வரைக்கும் யாராச்சும் பார்த்துருக்காங்களா?
இல்லை.
கடவுளை இது வரைக்கும் யாருமே பார்த்துருக்கேன் நான், கடவுள் இப்படி தான் இருக்கா அப்படின்னு சொன்னதே கிடையாது. ஓகே, புரியுதுங்களா? எல்லாரும் இறைவன் ஒருவன் இருக்கிறான். ஓகே, இப்போது நம்ம உடம்புக்குள்ளே இந்த மூச்சு காற்று இல்லைனாக்கா நம்ம வேஸ்ட்டு தான். ஓகே, அந்த காற்று தான் கடவுள் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? அப்போது அண்டங்கிறது பிண்டத்துலேருந்து உருவாச்சு. ஓகே, முதல்ல அண்டம் இருக்கா? ஆனால் அண்டம் நம்ம தான். ஓகே, அண்டம் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது தான் அண்டம். இது எப்படி உருவாச்சு, யார் உருவாக்குனாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. பட் அதே மாதிரி வந்து இந்த மாந்திரிகங்கிற கான்செப்ட் இப்படி தான் உருவாகி வந்திருக்கு. இதில் தான் வந்து குருமார்கள் வந்து மக்களுக்கு பயிற்சி கொடுத்து இந்த மந்திரங்கள் பயன்படுத்தி ஒரு மூலிகை சாரோ மூலிகை விஷயமோ நோய் தீர்க்கலாம், நெருப்புலேருந்து பாதுகாக்கலாம். ஏன்னா இந்த மந்திரங்களை உச்சரித்து மூலிகை சாறில் கலந்து நம்ம மேல் பூச்சாக தடவுனோம்னா நெருப்பு தாக்கத்தை கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நீர் மேலே நடக்கலாம், மறைமுகமாக காணாமல் போகலாம். காணாமல் போகலாம் மீன்ஸ் என்னன்னா நம்ம உடம்ப நம்ம மறைச்சிக்கோம். ஓகே, அப்போ இந்த வித்துக்கள் எல்லாம் செய்யும்போது தான் மாந்திரிகங்கிற சொல்லே கொண்டுட்டு வந்திருக்காங்க.
ஓகே.
சரிங்களா? அப்போது அவங்க வந்து சாதாரணமாக செய்யலை, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயத்துக்கும் பல வருஷங்கள் தவம் இருந்து அதை வந்து ஓகே பண்ணி நம்மளுக்கு மருத்துவமும் மாந்திரிகமும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க.
சரி.
ஓகே, மாந்திரிகத்தினால வந்து நோயும் தீர்க்க முடியும், பேயும் விரட்ட முடியும், ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். அதுக்கு என்ன வேணும்? முதல்ல மந்திரத்தினால நம்ம உடல் நம்ம தூய்மைப்படுத்திக்கணும், நம்ம உடலை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும்.
ம்ஹும். ம்ஹும்.
உடல் மீன்ஸ் மேலே இருக்கிற உடல் கிடையாது, உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த உடுப்புகள் அவங்க ஏங்குனா மட்டும்தான் நம்ம நல்லா இருப்போம். அவங்க ஏங்கலைன்னா நம்ம எப்படி நல்லா இருக்க முடியும்? புரியுதுங்களா? ஒரு மிஷினுக்கு எப்படி அந்தந்த ஸ்க்ரூ அந்தந்த ஸ்பாட்ஸுக்கு டைட் பண்ணால் தான் வேலை செய்யுமோ, அந்த மாதிரி நம்மளுக்கு மந்திரங்களால் நம்ம சுவாசித்து பிரயோகப்படுத்தி அந்த மந்திரங்கள் தான் இறைவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்போது இறைவன் எங்கேயோ இருக்கான், ஆனால் நம்மளும் மனிதன் ரூபத்துலேயே ஆகட்டும் வேறு ரூபத்துலேயே ஆகட்டும் இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை. இறைவனுங்கிற நம்ம இருக்கோனாக்கா இறைவன் இருக்கான். நம்ம நெகட்டிவ் இருக்கானாக்கா என்ன இருக்குது?
கண்டிப்பா.
குட் திங்ஸும் இருக்குது. ஓகே, நெகட்டிவ் இருக்குனாக்கா பாசிட்டிவ் திங்ஸும் அங்கே இருக்குது. அப்போ ரெண்டுமே இருக்குது, கெட்டதும் இருக்குது, நல்லதும் இருக்குது. ஓகேவா? இப்போ நான் வாழ்கிற வரைக்கும் இறைவனை நான் பார்க்க முடியல, பார்க்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு ஏக்கம், அவ்வளோதான். சரியா? ஓகே, ஆன்மாக்கள் இருக்குமா அப்படின்னா நம்ம ஆன்மா பிரிஞ்ச பிரிக்கி எங்கே போகும், என்ன செய்யும், இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. பட் ஆன்மாக்கள் இருக்காங்க.
இருக்கு. ஓகே.
சரிங்களா? அது நம்மளுக்கே தெரியாத ஒரு அசைவு கொடுக்கும்போது கண்டிப்பாக அது இருக்காது. காற்றால தான் அசைவு கொடுக்கும்னா, காற்றே நுழையாத பகுதியில் ஒரு பொருள் அசைவு கொடுக்குதானா அப்போ அங்கே வேறு ஏதோ செயல்கள் இருக்குது.
ஓகே. ம்.
ஓகே, அது ஆன்மானால மட்டும்தான் முடியும்.
ம். முடியும். ஓகே.
ஓகேவா?
ம்.
இந்த விஷயத்தை விட்டு சித்தர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உள்ளுக்கு சில பொருட்களை எடுத்து தன்னோட உடலை விட்டு ஆன்மா பிரித்து கூடு விட்டு கூடு பாயிருதுன்ற கான்செப்ட் கொண்டு போயிருக்காங்க. அந்த கான்செப்ட் எப்படின்னா, அவங்களோட உடம்பை முதல்ல எந்தோட உயிரினமோ ஆன்மாவும் வந்து சேர்ந்துடக்கூடாதுன்னு இந்த மந்திரக்கட்டு போட்டு சேஃப்டி பண்ணி வச்சுட்டு அவங்க வந்து அந்த உடலை விட்டு ஆன்மா மட்டும் ட்ராவல் பண்ணுமா. எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணும், எங்கே ட்ராவல் பண்ணோன்னு யாருக்குமே தெரியாது. பட் அவங்க நினச்ச இடத்துக்கு போயிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இது எங்கே வேணாலும் போகுமா. ஓகே, போய் அவங்க வேலையை முடிச்சுக்கிட்டு அவங்க நோக்கத்தை முடிச்சுட்டு திருப்பி அதே பாடிக்கு வந்துடும்.
ஓகே.
இந்த பாடி இல்லைன்னா என்ன ஆகும்? வேறு ஏதாச்சும் கூடு கிடைக்குதா? அது எந்த கூடாக வேணாலும் இருக்கட்டும், அனிமல்ஸாக இருக்கட்டும், புழு பூச்சிக்களாக இருக்கட்டும், அதில் கூட குடியேற முடியும்.
ஓகே.
புரியுதுங்களா? அப்போ அந்த ஆன்மாக்குள்ளே இந்த ஆன்மா போக முடியும்.
ம்.
ஏன்னா இதுக்கு அந்தளவு சக்தி இருக்குது, இது ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கு. ஓகே, சரி, இதுதான் கூடு விட்டு கூடு பாயறதுக்கு மாந்திரீகத்துக்குள்ள வந்து சாத்தியம் இல்லாதங்கிறது ஒன்றும் இல்லை.
ஓகே. புரியுது.
நிறைய சாத்தியம். அதுதான் பறக்கும், எப்படி சொல்கிற, பறக்கும் தட்டு, பறக்கும் விமானம் எல்லாமே இப்படி தான் உருவாக்கியிருக்காங்க, கண்டுபிடிச்சிருக்காங்க. சரியா? இப்போ நம்ம எல்லாம் சயின்ஸு படிச்ச வந்து அப்போ படிக்காமல் எல்லாம் இல்லை. அப்போவும் வந்து வெறும் எழுத்துக்கள், அதாவது எழுத்துக்கள்னா இப்போது கல்வெட்டுக்களில் நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியும். அந்த ஒரு கோடுகள் வச்சே சில விஷயங்கள் செஞ்சுருக்காங்க.
கண்டிப்பா.
இப்போ அந்த கோடுக்கு பக்கத்தில் 0 வந்தாக்கா அதுக்கு மதிப்பீடு. வெறும் சூன்யம் இருந்தாக்கா என்ன மதிப்பீடு? இந்த 1 இருந்தால் தான் மதிப்பீடு.
கண்டிப்பா.
ஓகே,
ஸோ அந்த ஒன்று தான் மாந்திரிகம்னு சொல்றீங்க.
இந்த 1 தான் manthireegam. ஓகே, இந்த 1 இருந்தால் மட்டும்தான் அந்த சூனியத்துக்கு மதிப்பீடு.
ம்.
இந்த வெறும் சூனியம் போட்டால் மதிப்பீடே இல்லையே.
ம். கண்டிப்பா.
ஓகே, அப்போது மந்திரங்கள் பிரயோகப்படுத்தி நம்ம ஒரு இறை சக்தியை நம்மளால் உருவாக்க முடியும், பார்க்க முடியுங்கிறது உண்மை.
ம். கண்டிப்பா. ஸோ மாந்திரிகம்னா என்ன? மாந்திரிகத்தில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அதை யாரு கொண்டு வந்தா, எப்படி வழி நடத்துறாங்க, அதுக்கு அந்த பஞ்சபூதங்கள் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றிம்மா.
2025 சனி பெயர்ச்சி பலன்கள். ஜோதிடர் ஆதித்யா குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி 26, நேரம் காலை 10 மணி, இடம் LA studios, Nungambakkam, Chennai.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.